Welcome to Jarajitnethra babynames channel.
பதுமை மென்மையானவள், நியூமராலஜி எண் 2. பமீலா தேன் போன்றவள், நியூமராலஜி எண் 8. பரிணிதா நிபுணர் போன்றவள், நியூமராலஜி எண் 5. பரிமளா தன்னிறைவு கொண்டவள், நியூமராலஜி எண் 3. பரீனா தேவதை போன்றவள், நியூமராலஜி எண் 9. பர்ணிகா சிறிய இலை போன்றவள், நியூமராலஜி எண் 2. பர்மிதா ஞானம் கொண்டவள், நியூமராலஜி எண் 3. பர்வினி நியாயமானவள், நியூமராலஜி எண் 6. பல்லவி பூ மொட்டு போன்றவள், நியூமராலஜி எண் 5. பவிதா தூயமானவள், நியூமராலஜி எண் 8. பவீனா புத்துணர்ச்சி கொண்டவள், நியூமராலஜி எண் 4. பனிமலர் மென்மையான மலர் போன்றவள், நியூமராலஜி எண் 8. பாடினி மனதிற்கு இதமான பாடல், நியூமராலஜி எண் 3. பாரவி பறவை போன்றவள், நியூமராலஜி எண் 1. பார்வதி சிவபெருமானின் மனைவி, நியூமராலஜி எண் 5. பாவை அழகான பெண் போன்றவள், நியூமராலஜி எண் 9.
Thank you for watching this video. Please like, share and subscribe.